இந்த வீடியோ ஒரு ஆண்களுக்கான எச்சரிக்கை பதிவு. பொதுவாக பெண்களுக்கான எச்சரிக்கை பதிவுன்னு போடுவோம். இப்பெல்லாம் ஆண்களுக்கும் எச்சரிக்கையான பதிவு போட வேண்டியதாகி போச்சு. நம்ம தெரிஞ்ச நண்பரோட நண்பர், அதாவது என் கூட படித்த பையனோட நண்பர் ஒருத்தர் ஒரு இன்கமிங் வீடியோ கால்ஸ் அட்டன் பண்ணி பேசியிருக்கா. அப்படி அந்த வீடியோ கால் வர்றதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு, எதனால அந்த வீடியோ கால் வந்தது, அந்த வீடியோ கால் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இது நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா இது நடந்த உடனே போட்டிருந்தா கொஞ்சம் பிரச்சனை ஆகும் அப்படின்றதுக்காண்டி தான் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த விஷயங்களை சொல்றேன் நான். நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது ஃபேஸ்புக், யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சாதாரணமா இப்பெல்லாம் இன்கமிங் கால்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அட்டன் பண்ணி கட் பண்ண உடனே ஒரு சின்ன விளம்பரம் வந்து நிற்கும். ஒரு லேடிஸோட போட்டோ போட்டு free calls, free video chat அப்படின்னு வந்து நிற்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது எதுக்காகனா மனசை சஞ்சலப்படுத்துறதுக்கான ஒரு முன்னோட்டம் அது. இதுல என்னடா இருக்கு அப்படின்னா அதுலதான் ஒரு விஷயமே நடந்திருக்கு. நம்ம சும்மா இருக்க மாட்டாம அந்த ஆப்பை தொட்டு உள்ள போயிட்டாரு. உள்ள போன உடனே ஒரு லேடி வீடியோ கால் பண்ணியிருக்கு. வீடியோ கால் அட்டன் பண்ணியிருக்காரு. வீடியோ கால் அட்டன் பண்ண உடனே ஏதோ ஓடி இருந்திருக்கு. ஓடிட்டு இருந்திருக்கும் போதே பணம் கேட்டு இருந்திருக்காங்க. பணம் கொடுத்துருக்காரு. எப்படின்னா ஒரு அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து பணம் போட்டு விட சொல்லுவோம், பணம் போட்டு விட்டுருக்காங்க. பணம் போட்டு விட்டதுக்கு அப்புறம் ஆஹ் அதுக்கப்புறம் கொஞ்சம் போன்லயே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்திருக்காங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பையன் எப்பயும் போல எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு ஃப்ரீயா உட்காந்து வீடியோ கால் பேசியிருக்கான். அங்கிட்ட ஆப்போசிட்ல மேடம் மாஸ்கை போட்டுட்டு வீடியோ கால் பேசியிருக்காங்க. முதல் நாள் பேசியிருக்காங்க, முடிஞ்சு போச்சு, கொடுத்த அமௌண்ட்டுக்கு முடிஞ்சிருச்சு. மறுநாள் திருப்பி வீடியோ கால் வந்திருக்கு. பையன் நம்ம தான் அமௌண்ட் கொடுத்து முடிச்சிட்டோமே, இது ஃப்ரீயா தானே வருது, நம்ம அட்டன் பண்ணுவோம்னு சொல்லி அட்டன் பண்ணி பேசியிருக்காரு. வீடியோ கால் பேசிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல பேசினா அந்த லேடி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபுல்லா ஸ்கிரீன் ரெக்கார்டிங் பண்ணிட்டாங்க. ஸ்கிரீன் ரெக்கார்டிங் பண்ண உடனே அதுக்கு அடுத்த நாள் பையனுக்கு மெசேஜ் வந்திருக்கு வாட்ஸ்அப்ல, வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் மெசேஞ்சர்ல அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு இவ்வளவு அமௌண்ட் நீ கொடுக்கலைன்னா நீ வீடியோ கால் பண்ண நிர்வாணமா வீடியோ கால் பண்ணல, இதை வந்து நான் ஃபேஸ்புக்ல போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல். மெசேஜ் வந்தோடனே பையனுக்கு என்ன பண்றது எது பண்றதுன்னு எதுவும் தெரியல. அவனும் இந்தான்னு சொல்லி பணத்தை ரெடி பண்ணி கேட்ட அமௌண்ட்டை போட்டிருக்கான். முதல் தடவை போட்டான். செகண்ட் டைம் திருப்பியும் அதே மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு திருப்பியும் கால் வந்திருக்கு. நீ பணம் போடலைன்னா திருப்பி நாங்கள் இதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. என்னடா ஃபர்ஸ்ட் முதல் நாள் லேடிஸ் பேசி ரெண்டாவது ஆம்பளை பேசுறாங்களே என்ன ஏதுன்னு தெரியல முடிச்சுட்டு ஒவ்வொருத்தட்டையா போய் இந்த விஷயம் நம்மகிட்ட வந்துச்சு. சரி வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க, நீங்க வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணலையா அப்படின்னு கேட்டோம். வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ண எதுவும் பண்ணல, ரெக்கார்டிங் எதுவுமே பண்ணல, அப்படியே இருக்குன உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஃபேஸ்புக்ல அனுப்பின வீடியோல அந்த மேல டாப் எண்ட்ல அந்த பொண்ணோட வீடியோவும் இருந்தது. அந்த வீடியோவை அவங்க கட் பண்ணாம அனுப்பியிருந்தாங்க. அந்த ஐடியா வச்சு அவங்களுக்கே அந்த திருப்பி அதை அனுப்பி விடு, ஆம்பளை உனக்கு என்னடா அசிங்கம் போடா முதல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் தான் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு. என்கிட்ட பணம் இல்லை, உன்னால முடிஞ்சதை நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை முடிஞ்சுச்சு. ஆனா அந்த பிரச்சனை முடியறதுக்கு முன்னாடி அந்த பையனை விட்டு நாங்க ஒரு வேலை பண்ண வச்சோம். என்னன்னா, திருப்பியும் உனக்கு அந்த லேடி ஃபோன் பண்ணி, எப்படியும் வீடியோ காலில் தானே ஃபோன் பண்ணுது, வீடியோ காலில் ஃபோன் பண்ணி பணம் கேட்டு மிரட்டோம்ல, பணம் கேட்டு மிரட்டும் போது அதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன் ரெக்கார்ட் எப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி அந்த பையன் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணியிருந்தா. அப்படி அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கை திருப்பி அவங்களுக்கு நாங்கள் ரிட்டர்ன் அனுப்பி, இன்னொரு தடவை இந்த மாதிரி வீடியோ கால் பண்ணி நீ பணம் கேட்ட அப்படின்னா இந்த வீடியோவை கொண்டு போய் நாங்கள் அப்படியே கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருவோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த கால்ஸ் கட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் பையன் நிம்மதியா இருக்கான். இது நண்பருடைய நண்பர் வீட்டில் நடந்தது தான் இது. ஏன்னா எதுக்காக பயப்படுறோம், ஆண்கள் வந்து பயப்படுறது எதுக்காகனா, குடும்பம் வந்து ஒண்ணுமில்லாம போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் ஆண்கள் பயப்படுறது. இதை பயன்படுத்தி பெண்களை வச்சு இந்த மாதிரி தொழிலை நிறைய பண்றாங்க. அதனால தயவு செய்து நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் எதுலையுமே ஒரு விளம்பரம்னு வந்து நின்றுச்சு அப்படின்னா அந்த விளம்பரத்துல ஒரு அழகான பெண்ணோட போட்டோ இருக்குன்னா அதை தொட்டு உள்ள போயிடாதீங்க. தொட்டீங்க நீங்க கெட்டீங்க. இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள் வருது அப்படின்னா அப்படியே மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிருங்க. திருப்பி உங்களுக்கு ஒரு தடவை இந்த தவறை நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கு அதுல இருந்து நீங்க வெளில வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லாருக்கும் எப்பயுமே நல்ல நேரம் நடக்காது. அதனால தவறி கூட ஒரு தவறான ஆப்பை உங்க மொபைல இன்ஸ்டால் பண்ணி அது மூலமா வீடியோ கால் சாட்டிங்ஸ் யாராவது முகம் தெரியாதவங்க பண்றாங்கன்னா அந்த வீடியோ கால் மூலம் நீங்க போயிடாதீங்க. இனிமேலாவது பார்த்து நடந்துக்கோங்க. இது ஒரு எச்சரிக்கை பதிவாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டா மேல காமிச்சுக்கிட்டே இருக்கேன், பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த ஸ்கிரீன்ஷாட்லேயே தெரியும் உங்களுக்கு. நீங்க சாதாரணமா நீங்க பார்த்த உடனே ஒருத்தருக்கு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல வந்து நிற்கும் free calls, free voice calls, free chatting. இந்த மாதிரி நின்றது அப்படின்னா ஒண்ணுமே பண்ணாதீங்க, ஆடுக்குள்ள போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருங்க. இதை செஞ்சிருங்க கண்டிப்பான முறையில. அதுக்கு அடுத்து உங்களுக்கு இந்த தொந்தரவு இருக்காது.